தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம். இதில் பாடல் எண்பத்தஞ்சு. இந்த பாடல் வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் பலம் எப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய ஒரு முத்தாய்ப்பான ஒரு பாட்டு, ஒரு பொக்கிஷம் இந்த பாட்டு. குறிப்பாக வந்து ஜோதிடத்தை தொழிலாக வச்சிருக்கிறவங்க, ஜோதிடத்தை இனிஷியலாக கற்றுக்கிட்டு இருக்கிறவங்கள இது வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து ஒரு மனிதனுடைய ஆயுளை பற்றி குறிப்பு சொல்றார் பாருங்க. பாரப்பா இன்னும் ஒன்று பகர கேளு, பலம் உள்ள அட்டமனும் அட்டமத்தில். அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு நான் என்ன சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றாரு. பலமுள்ள அட்டமனும் அட்டமத்தில். அதாவது பொதுவாக வந்து எட்டுக்குரியவன் வந்து இயல்பாவே வந்து வலிமையான கிரகங்கிறது பொதுவான கருத்து. எட்டுக்குரியவங்க கூட பொதுவாக வந்து எந்த கிரகங்களும் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான கருத்து. அதனாலதான் சொல்றாரு பலம் உள்ள, பலம் உள்ள. ஏன்னா மனிதனுக்கு ஆயுளுக்கு ரொம்ப முக்கியமானதுல அதான். அப்போ பலம் உள்ள அட்டமனும் அட்டமத்தில், எட்டுக்குரியவன் எட்டுலயே இருக்கான். எப்படி எட்டுக்குரியவன் எட்டுல இருக்கான்? அப்ப நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டுக்குரிய எட்டுல இருந்தா உனக்கு ஆயுசு நூறுப்பா, உனக்கு வந்து தீர்க்க ஆயுள்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து தான் இயல்பா உள்ளது. ஆனா இங்கதான் புலிப்பாணி சித்தர் வந்து மாறுபட்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கூரப்பா குலவிக்கு ஆண்டு நூறு. ரைட்டு, ஆமா நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா அடுத்த வார்த்தையில சொல்றாரு, கொற்றவனே சத்துருவும் கூடி நோக்க. அதாவது ஒரு ஜாதகத்துல எட்டு குரியவன் எட்டுலயே இருக்கான், சொந்த வீட்டுல பலமா இருக்கான், ஆயுள் வந்து நூறு அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு பாத்துக்கோ. என்ன சொல்றேன்னா, கொற்றவனை சத்துருவும் கூடி நோக்க. சத்ரு நல்லா புரிஞ்சுங்களா? சத்துரு அப்படின்னு. இந்த சத்துருனா யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல சத்துரு அப்படிங்கிறது வந்து லக்ன ரீதியாக கெட்ட கிரகம், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு பாதகாதிபதி எல்லாம் இப்படி இருக்கு. இப்படி எடுத்துக்கொள்வதா இல்லை அப்படின்னா, அந்த எட்டாம் வீட்டுக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும், அந்த கிரகத்திற்கு பகை கிரகம் இருக்கு, அப்படி எடுத்துக்கொள்ளவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம எப்படி எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அந்த எட்டாம் இடத்து அதிபதினு இருக்கார் பாத்தீங்களா, அந்த அதிபதிக்கு பகை கிரகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், மேஷ லக்னம் அப்படி வச்சுக்கோங்க. மேஷ லக்னம், அப்ப மேஷ லக்னத்திற்கு எட்டாம் வீடு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகம், அதான் ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்துல செவ்வாய் அங்கே இருக்கு. எங்க இருக்கு? அந்த இடத்துலயே வந்து இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? லக்னாதிபதியும் ஆயிருந்தா எட்டுக்குரியவன் ஆயிருந்தா அப்போ ஆயுள் பலம் நூறு வயசுன்னு சொல்லிட்டு. ஆனா இங்க அவர் சொல்றாரு சத்துருவும் கூடி நோக்க அப்படிங்கிறாரு. அப்ப கூடி நோக்க அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா கூடவே சேர்ந்து இருக்கிறது அல்லது சம சப்தமா பார்க்கிறது. நான் நான் சொல்ற பாயிண்ட்ல சம சப்தமா பார்க்கிறது. அப்போ இப்ப இந்த இடத்துல இருந்தா சத்ரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா எப்படி எடுக்குதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கு எதிர் நேர் எதிரான சத்ரு அப்படின்னா சனி. இன்னொரு நேர் எதிர் சத்துரு யாருன்னா புதன். அப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்து பலமா இருந்தாலும் கூட அந்த வீட்டுல அந்த ஜாதகத்துல அந்த செவ்வாயோடு புதன் சேர்ந்தாலோ புதன் பார்த்தாலோ சனி சேர்ந்தாலோ சனி பார்த்தாலோ அவனுக்கு ஆயுள் பலம் இல்லை அப்படிங்கிறாரு. நான் சொல்ற பாயிண்ட் புரியுங்களா? ஆயுள் பலம் இல்லை, ஏன்னா அற்பாயுள்ங்காரு. கொற்றவனே சத்துருவும் கூடி நோக்க ஆரப்பா, நல்லா கேட்டுக்கோங்க, ஆரப்பா ஆயுளும் அற்பமாகும், ஆயுளும் அற்பமாகும், ஐயன் விதியும் அற்பமாகும். அதுதான் ஆயுள் அற்பமாகும்னு சொல்றாரு. சரிங்களா? அப்புறம் அதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க. அம்புலியும், அம்புலினா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவனுக்கு ஆயுள் அற்பம்னு சொல்லிட்டாரு. ஆனா இன்னொரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் சொல்றாரு ஒரு ஜாதகத்துல வந்து என்ன அப்படிங்கன்னா அம்புலியும், அம்புலினா சந்திரன். இந்த மாதிரி ஒரு கிரகம் இருந்து சந்திரன் அப்படிங்கிற கிரகம் வந்து உச்சத்தில் இருக்குமானால், சரிங்களா, இல்ல அந்த ஜாதகத்துல கேந்திரத்தில் இருக்குமானா சொல்லிட்டு விதிவிலக்கு சொல்றாரு பாருங்க. சீரப்பா ஜென்மனுக்கும் ஐம்பதுக்குள்ளே சிவலோகம் சென்று சேர்வான் தெளிந்து செப்பு அப்படிங்கிறார். நல்லா நான் சொல்ற பாயிண்ட் வந்து புரியுதுங்களா? பொதுவா வந்து நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சந்திரங்கிறது தான் உடல், மனசு, புத்தி, இதெல்லாம் சரிங்களா, மதிக்காரன்னு சொல்லுவோம். அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்துல பலம் பெறுகின்ற பொழுது அதற்கு வந்து ஆயுள் பலம் வந்து கூடும். அது மாதிரி சந்திரன் வந்து கேந்திரத்துல இருக்கிறப்பவும் அதுக்கு பலன் உண்டு. அதைத்தான் அந்த இடத்துல சொல்றாரு. இந்த மாதிரி இருந்ததுன்னா அவனுக்கு ஆயுள் கிடையாது, அற்பம்னு சொல்லிட்டாரு. ஆனா சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த மாதிரி சந்திரன் அந்த ஜாதகத்துல இருக்குமானா அவன் அற்பாயில போகாம ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் இருந்துட்டு என்ன செய்வான், அப்புறமா செத்து போயிடுவான், ஒரு மத்தியம ஆயுள் வரைக்குமாவது இருப்பான் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. இது ரொம்ப பிரமாதமான ஒரு கருத்து, பிரமாதமான பாயிண்ட். இதை நான் நூற்றுக்கணக்கான ஜாதகத்திலேயே அனுபவத்துல பார்த்துருக்கேன், நூற்றுக்கணக்கான ஜாதகத்துல பார்த்துருக்கேன். இந்த விதி அப்படியே பொருந்தி வரும். ஆனா அது எப்போ அந்த திசைகளை பார்க்கணும். இந்த மாதிரி இருக்குதுன்னா கண்ணை மூடிட்டு உடனே ஒரு பிறந்த குழந்தை பார்த்து சொல்லணும். அந்த திசைகள், அதுக்குண்டான திசைகள் எப்போ வருதுன்னு பார்க்கணும். அது குடிப்பா எனக்கு தெரிய ஒரு நாற்பது வயசுக்குள்ளே வந்துடும். என் அனுபவத்தில் நான் பார்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கிரகங்கள் இருந்ததுன்னா நாற்பது வயசுக்குள்ளே எப்படியாவது வருது. அந்த உயிர் பயம் வந்து கட்டாயம் வருது. இதுதான் உண்மை. இது என்னுடைய சொந்த அனுபவம். சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.